வணக்கம். ectra டிவி வழங்கும் பங்கு சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து futures nifty பத்தி ஒரு பிக் பிக்சர், அதே மாதிரி intraday சார்ட்டை பார்த்து அதனுடைய வியாபார வாய்ப்புகள் என்ன அப்படின்றதை நம்ம வரைபடம் மூலமாக technicalanalysis மூலமா அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். பொதுவாக nifty யை பொறுத்த வரைக்கும் ஒரு குறுகிய எல்லையில இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வரோம். நான் nifty சார்ட் எடுத்து போடுறேன் இங்க உங்களுக்காக. nifty futures சார்ட் எடுத்துக்கலாம். November contract. Okay, so இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த சார்ட்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி பேசிஸ்ல இது ஒரு டே சார்ட். இது நான் மேல ஒரு அம்புக்குறி போட்டிருக்கேன். இது அம்புக்குறி என்ன சொல்லுது, ஒரு டவுன் ட்ரெண்ட்ல இருக்கிறதா சொல்லுது. இன்னும் ஒரே ஒரு மாற்றம், இந்த இந்த டவுன்ல இங்க பாத்தீங்கன்னா இந்த பாட்டம் டு இந்த பாட்டம் பார்க்கும்போது ஒரு ஹையர் பாட்டம் இருக்கிறதுன்றது ஒரு விஷயம். இந்த இந்த பாட்டம் டு நம்ம இந்த பாட்டம்ல இருந்து கணக்கு எடுத்து பார்த்தோம்னா ஒரு ஹையர் பாட்டம் இருக்குங்க. ஸோ இந்த ஒரு ஹையர் பாட்டம் தான் நமக்கு ஒரு நமக்கு ஒரு வசதியான ஒரு நிலைமையாக கூட நம்ம பார்க்கலாம். இந்த ஹையர் பாட்டம் அப்படின்றது நமக்கு எப்போ ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்கும் அப் ட்ரெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அட்லீஸ்ட் இந்த உடைக்கணும். அதாவது இந்த எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எல்லையை உடைக்கணும். இப்போ கீழே இருந்து பார்க்கும்போது ஒரு பிக் பிக்சர் பார்த்தீங்கன்னா இந்த எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது அறுநூறு இதுல வந்து உட்காந்து எழுந்திருக்குது. மேல பார்க்கும்பொழுது எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுன்ற எல்லையை தடைநிலையா வச்சிருக்கு. ஆனா கொஞ்சம் குறுகிய எல்லையில பார்க்கும் பார்த்தோம்னா இந்த எட்டாயிரத்தி எழுநூறோ எழுநூத்தி பத்தையோ இந்த இடம் தாண்டும் போது கூட ஒரு மொமெண்டா பிக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது பார்க்குறோம். அப்போ எழுநூத்தி பத்தும் இங்க ஐநூத்தி எண்பதுன்றதான் பிக் பிக்சரனுடைய எல்லைகளாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம intraday வரைபடத்தை பார்க்கலாம். நான் அவலி சார்ட்டுக்கு மாறுறேன். ஸோ அவலி சார்ட்ல பார்த்தா நமக்கு என்ன மாதிரியான ஒரு வாய்ப்புகளை அதை அடையாளம் காட்டுதுன்னு பார்க்கலாம். அப்கோர்ஸ் மேலேருந்து வரக்கூடிய டவுன் ட்ரெண்ட் அப்படின்றது இன்னமும் இருக்குதுன்றதை நம்ம பார்த்துட்டு தான் வரோம் இல்லையா? ஸோ இங்கேருந்து நம்ம இந்த ட்ரெண்ட் வைஸ் அப்படின்னு பார்த்தா இந்த டவுன் ட்ரெண்ட்ன்றதான் கண்டினியூ ஆகிட்டு இருக்குன்றது தெரியுது. அதே சமயம் அப் ட்ரெண்டுக்கான ஒரு ஆரம்பம்ன்றதும் இந்த இடத்துல இருந்து பார்த்தா ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன் கூட எடுத்துக்கலாம். இந்த இடம் கொஞ்சம் மேலே ஏறி இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி சூழ்நிலை. இப்போ இதை கொஞ்சம் க்ளோஸ்அப்ல போனோம். க்ளோஸ்அப்ல போகும்போது இந்த இறக்கத்தினுடைய ஏற்றம் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபெபனாச்சில இது வரைக்கும் ஏறியாச்சு. அப்போ இந்த எட்டாயிரத்தி எழுநூத்தி பத்து அப்படின்றது மிக வலிமையான ஒரு தடைநிலையாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எட்டாயிரத்தி எழுநூத்தி பத்து அப்படின்றத தாண்டும் பொழுது ஒரு buy, ஒரு ஏற்றத்துக்கான வாய்ப்பும், அதன் மேல அடுத்த கட்டமா பார்த்தா இந்த எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி அறுபது இதான் அடுத்த கட்ட தடைநிலை. அந்த எழுநூத்தி அறுபது எழுபது உடைக்கும் வலிமையான தடை அப்படி உடைக்கப்படும் போது மிகப்பெரிய ஏற்றம் வரலாம். இப்போதைக்கு இந்த எழுநூத்தி அஞ்சு எழுநூத்தி பத்து அப்படின்றத முக்கியமான நம்ம resistance லெவலாகவும், support அப்படின்னு பார்க்கும்போது இந்த எல்லையை எடுத்துக்கலாம். support னு பார்க்கும்போது eight six three zero. Okay, பெரிய கேப்ல தான் நிக்குது.
எயிட் சிக்ஸ் த்ரீ ஜீரோவும் மேலே எயிட் செவன் ஒன் ஜீரோன்றது இன்னும் பெரிய கேப் தான். நான் வேணா இன்னும் கொஞ்சம் அதை அருகாமையில் போய் பார்க்க முடியுமான்னு பார்க்கலாம். நான் வந்து அதை இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் இன்னும் கொஞ்சம் ஒரு எல்லையில என்ட்ரி கொடுக்க முடியுமான்றதையும் பார்க்கலாம். இப்போ நான் இந்த பார்க்கும் பொழுது எனக்கு அடுத்த கட்டமா இன்னும் கொஞ்சம் கிட்ட நம்ம இந்த லெவலை டச் பண்றதா இருந்தா இங்க கூட யோசிக்கலாம். அதாவது இந்த எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கீழே பக்கம் எட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது. இப்போ எட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது support ஆகும். மேலே எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரெசிஸ்டன்ஸாக வச்சு நம்ம ஒரு வியாபாரத்தை பத்தி திட்டமிடலாம். இப்போ six thirty six seventy five என்ற எல்லைகளை வச்சுக்கலாம். அந்த எல்லைகளை கூட நான் உங்களுக்காக இப்போ நான் வந்து எடுத்துக்கொள்ளலாம். எயிட் சிக்ஸ் த்ரீ ஜீரோ ரெசிஸ்டன்ஸாக எதை எடுக்கலாம்? மேலே எயிட் தௌசண்ட் சிக்ஸ் செவன்டி ஃபைவ்னு சொன்னேன். உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கணும். இதுக்கு மேலே போகும்பொழுது எயிட் தௌசண்ட் செவன் டென் இது வந்து ஒரு எல்லை சொன்னேன். இதை தாண்டிடுச்சு அப்படின்னா எயிட் தௌசண்ட் செவன் சிக்ஸ்டி. இதுக்கப்புறம் ஒரு பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. சிக்ஸ் தேர்ட்டியை உடைக்கும் போது கீழே முக்கியமான ஆதரவாக நம்ம எதை பார்ப்போம்? எயிட் தௌசண்ட் ஃபைவ் எயிட்டி எடுத்துக்கலாம். அது மெல்ல மெல்ல எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஃபார்ட்டி வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங் support ஏரியா இருக்கு. இதான் ஒரு பிக் பிக்சர் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா திரும்ப பண்ண வேணாம், ஏன்னா அது அன்சப்ஸ்கிரைப் ஆயிடும். நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, இது ஃப்ரீ தான். அடுத்ததா உங்களுடைய கமெண்ட்ஸையும் லைக்ஸையும் இதில் போடுங்க. நன்றி.